ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அருக்கிமெத்தன சிரித்து மைக்கணிட்டழைத்திதப்பட சில கூறி அரைப்பணத்தை விட்டுடுத்த பட்டவிழ் தனைத்திதழ் கொடுத்து அனுராகத்து உருக்கி மட்டன பொருட்பறிப்பவர் குணக்கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. உனை திருப்புகழ் பகர்வேனோ துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. தருக்கு மற்கடற் படை பலத்தினில் அட பொறுப்பெடுத்தணையாக தருக்கு மற்கட படை பலத்தினில் அட பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்ததில் தரித்தரகர் பொட்டெழவே போர். சமுத்திரத்தினை குறுக்கடைத்ததில் தரித்தரக்கர் பொட்டெழவே போர். செருக்கு விக்கிரம சரத்தை விட்டுற ஜெயித்த உத்தம திருமாமன் செருக்கு விக்கிரம சரத்தை விட்டுற ஜெயித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன்மை சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. திருத்தகப்பன்மை சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. திருப்படிக்கரை பெருமாளே. உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. திருத்தகப்பன்மை சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. திருத்தகப்பன்மை சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. திருப்படிக்கரை பெருமாளே. திருப்படிக்கரை பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். அருக்கி மெத்தன சிரித்து எனும் திருப்படிக்கரை திருப்புகழ் கேட்டோம். தருக்க மற்கட படைப்பலத்தினில் தட பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டெழவே போர் செருக்கு விக்கிரமச்சரத்தை விட்டு உர ஜெயித்த உத்தம திருமாமன் என்று பாடுகிறார். செருக்குமிக்க குரங்கு படைகளின் பலத்தினால் பெரிய மலைகளை எடுத்து போட்டு அணை கட்டி கடலை குறுக்கே அடைத்து அந்த அணையின் வழியாக சென்று அங்கிருந்து அரக்கர்கள் பொடியாகும்படி போர் செய்து வீரமிக்க அம்பை செலுத்தி பட வைத்த வெற்றி கொண்ட மேலான அழகி மாமனாகி திருமால் என்பது பொருள். தருக்கு மற்கடம் என்கிறார். மற்கடம் என்ற வடமொழி சொல்லுக்கு குரங்கு என்று பொருள். செருக்கு மிக்க குரங்குகள். ராமருடன் அந்த குரங்குகள் சாதாரணமானவை அல்ல, அவை தேவம்சம் பொருந்தியவை. அதனால் துடுக்கும் மிடுக்கும் வீரமும் பலமும் மிக்கவை. இவ்வளவு செருப்புகள் உள்ள இடத்திலே செருக்கு சேர்வதிலே என்ன ஆச்சரியம்! ராமரை கம்பரும் ஆழ்வார்களும் பல அடியார்களும் வியந்து போற்றி பாடியிருக்கிறார்கள். ஆனால் நம் அருணகிரிநாதரின் வாக்கில் தனி விசேஷம். மூன்று அடிகளில் சேது பந்தனத்தையும் அரக்கர் அழிவையும் அற்புதமாக வர்ணித்திருக்கிறார் இந்த பாடலிலே. ராமகாதையை கேட்டு இறுதியில் ஸ்தல குறிப்பை பார்ப்போம். ஸ்ரீ ராமர் யோகத்தில் இருந்தும் சமுத்திரராஜா வரவில்லை. ராமர் கடும் கோபத்தோடு, ஹே லக்ஷ்மணா, சிலரிடம் பொறுமை என்னும் நல்ல குணம் இல்லை, அது பலிக்க மாட்டேன் என்கிறது. என்னுடைய வில்லையும் அம்பையும் எடு, என்ன செய்கிறேன் பார் என்று ஒரு சில அஸ்திரங்களை கடலிலே விடுகிறார். கடலில் இருக்கும் நாகங்களும் மகரங்களும் திமிங்கலங்களும் எல்லாம் நடுங்குகின்றன. அப்பொழுது ராமர் பிரம்மாஸ்திரத்தை எடு என்கிறார். நான் கடலை வற்றவிட்டு வடந்தே போகலாம் லங்கைக்கு என்கிறார். அப்பொழுது சமுத்திரராஜன் அலைகளை ஆடையாக உடுத்திக் கொண்டு மனித உருவிலே வந்து ராமரிடம் என்னை வற்ற வைக்காதீர்கள் என்று வேண்டுகிறார். அப்பொழுது ராமர் எனக்கு லங்கைக்கு போக வழி சொல் என்று சொல்ல, உங்கள் சேனையில் நளன் என்னும் விஸ்வகர்மாவின் பிள்ளை இருக்கிறான், அவனை கொண்டு நீங்கள் பாலம் கட்டுங்கள், அவனுக்கு அவன் தந்தையின் அனுகிரகம் இருக்கிறது, நான் அந்த பாலத்தை முழுகாமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று சமுத்திரராஜன் சொல்கிறான். எடுத்த அம்பை விட்டே ஆக வேண்டும் என்பதால் இதற்கு பதில் சொல் என்கிறார். திருமகோல்யம் எனும் இடத்தில் கடல் கொள்ளைக்காரர்கள் இருக்கிறார்கள், அங்கே விடுங்கள் என்றதும் ராமர் விட்ட அம்பு அந்த கஷேத்திரத்தில் இருந்து துஷ்டஜனங்களை அழித்து மீண்டும் ராமரிடம் திரும்புகிறது. வால்மீகி ராமாயணத்தில் யுத்தகாண்ட பகுதியில் அத்தியாயம் இருபத்தி இரண்டில் சேதுபந்தனம் எனும் பிரிவில் ஸ்ரீ ராமபிரானின் வானர சேனைகள் கூடி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலத்தை கட்டிய தகவல் விவரிக்கப்பட்டுள்ளன. வானர சேனைகளின் உதவியுடன் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள பாலத்தை நூற்று மூன்று சிறிய குன்றுகளை இணைத்து ஐந்து நாட்களில் முடித்தார் ராமபிரான் என்று கூறப்படுகிறது. அலைகள் இல்லாத கடலின் மீது வானர சேனைகள் பாறைகளை கொண்டு வந்து போட்டு பாலம் கட்டத் தொடங்கின. இந்த பணிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றார் ஹனுமான். கடலில் போடும் பாறைகள் யாவும் நீரில் மூழ்கி மறைந்தன.
இதனால் கடல் பாலம் கட்டும் பணி தாமதமானது. அப்பொழுது ஸ்ரீராமரின் ஆணைப்படி வானரங்கள் கொண்டு வரும் பாறைகள் இறுதியாக நளன் என்ற வானரன் கையில் ஒப்படைக்கப்பட்டது. ஹனுமார் வலக்கையில் கொண்டு வந்த பாறைகளை நளன் இடக்கையால் வாங்கி வீசுவதைக் கண்டு சினம் கொண்டார் ஹனுமார். இதனால் பாறைகளை தானே போடத் தொடங்கினார். ஆனால் அந்த பாறைகள் நீரில் மூழ்கின. ஹனுமனை நெருங்கிய ஸ்ரீராமர் நல்ல காரியத்தில் ஈடுபடும் பொழுது பெரியவர் சிறியவர் என்று பாகுபாடு கூடாது என்று அறிவுறுத்தி நளனிடமே பாறைகளை கொடுக்க சொல்கிறார். நளனோடு அதனுடைய நண்பரான நீலனும் இந்த பணியில் உற்சாகமாக ஈடுபடுகிறார்கள். நளன் கடலில் வீசிய பாறைகள் மிதந்து அப்படியே நின்றன. இதனால் பாலம் கட்டும் பணி விரைவாகி வானர சேனைகள் உற்சாகமாகின்றன. நளன் எறிந்த பாறைகள் மட்டுமே மிதப்பதை கண்ட லட்சுமணர் அதன் காரணம் என்ன என்று ராமரை ஆச்சரியத்தோடு கேட்கிறார். மாதவேந்திரர் என்னும் மகா ஞானி ஒரு சூரிய கிரகணத்தன்று நீரில் மூழ்கி கிரகண தோஷ நிவர்த்திக்காக நீராடி கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த நளன் என்ற இந்த குட்டி வானரம் மகிழ்ச்சி கொண்டது. பிறந்ததிலிருந்தே சேஷ்டிகள் செய்து பலரை அவதிக்குள்ளாக்கும் இயல்பு கொண்ட வானரம் நளன் நீராடி கொண்டிருந்த ஞானியை கண்டதும் அது உற்சாகமாகி குளத்தின் கரையில் இருந்த கற்களை வீசி அது முங்கும் பொழுது உண்டான சப்தமும் சாரலும் கண்டு சிரித்தது. இதனால் முனிவரால் மந்திரங்களை முறையாக உச்சரிக்க முடியாமல் போனது. அந்த வானரத்தை விரட்டினார். பல முறை விரட்டியும் நளன் போகவில்லை. ஞானிக்கு கோபம் எழுந்தாலும் அதை அடக்கிக் கொண்டார். மந்திரம் சொல்லும் பொழுது கோபம் கொண்டு சாபம் விட்டால் மந்திர சக்தி குறைந்துவிடும் என்பது ஐதீகம். இதனால் இனி நீ எரியும் கற்கள் தண்ணீருக்குள் முழுகாமல் மிதந்து கிடக்கட்டும் என்று சொல்லி மந்திரத்தை தொடர்ந்தார். அதன்படி நளன் எறிந்த கற்கள் மிதக்கத் தொடங்கின. கல் முழுகாமலும் சத்தம் வராமலும் போனதால் சுவாரஸ்யம் குறைந்து நளன் அங்கிருந்து சென்று விட்டது. அன்று முதல் நளன் எறியும் எந்த கல்லும் மிதக்கும் என்பதாலேயே இந்த பாலத்தின் பணிகள் ஒழுங்காக நடைபெறுகின்றன என்று ராமர் விளக்கினார். இப்படி வானர சேனைகள் கூடி கண் துஞ்சாது கடமை செய்து ஐந்து நாட்களில் சேதுபந்தரம் என்னும் ராமர் பாலத்தை கட்டி முடித்தன. மிதக்கும் அந்த அழகிய பாலத்தைக் கண்டு ராமபிரான் மகிழ்ந்து வருண பகவான் தனக்கு பரிசளித்த நவரத்ன மாலையை நளனுக்கு அளித்தார் என்றும் வால்மீகி ராமாயணம் தெரிவிக்கிறது. சேதுக்கரை கட்டியது பற்றி கம்பராமாயணம் என்ன சொல்கிறது என்று அடுத்த பதிவிலே தெரிந்து கொள்வோம். தற்பொழுது ஸ்தல குறிப்பை பார்ப்போம். வைத்தீஸ்வரன் கோவில் சிவஸ்தலத்திலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் மணல்மேடு தாண்டி பாப்பாக்குடி என்ற ஊர் வரும். அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மண்ணியாற்றின் தென்கரையில் திருமண்ணிப்படிக்கரை என்னும் சிவஸ்தலம் இருக்கிறது. தற்பொழுது இருப்பைப்பட்டு என்று வழங்கப்படுகிறது. எனவே இலுப்பைப்பட்டு என்று கேட்டால்தான் தெரியும். இந்த தலம் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள முப்பதாவது தலமாகும். நீலகண்டேஸ்வரர், படிக்கரைநாதர், முத்தீஸ்வரர், பரிமேஸ்வரர், மகதீஸ்வரர் என்பது இறைவர் திருநாமம். அமிர்தகரவல்லி மங்களநாயகி என்பது நாயகியின் பெயர். மண்ணியாற்றின் கரையில் அமைந்ததனால் திருமண்ணிப்படிக்கரை என்றும், இலுப்பை மரம் ஸ்தல விருட்சமாக உள்ளதால் இலுப்பைப்பட்டு என்றும் இந்த தலம் வழங்கப்பெறுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட தலம் என்ற பெருமை உடையது.
இவ்வாலயத்தில் உள்ள ஐந்து சிவலிங்கங்களை பஞ்ச பாண்டவர்கள் வழிபடுகிறார்கள். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் செய்த பொழுது இங்கு சில காலம் தங்கியிருந்தனர். அப்பொழுது இந்த தலத்தில் தர்மர் நீலகண்டரையும், அர்ஜுனன் படிக்கரைநாதரையும், பிரம்மன் மகதீசரையும், நகுலன் பரமேஸ்வரையும், சகாதேவன் முத்துகிரீஸ்வரரையும் பூஜித்திருக்கிறார்கள். துரியோதனன் பஞ்ச பாண்டவர்களை கொல்ல இங்குள்ள தீர்த்தத்தில் விஷத்தை சேர்த்தான். அம்பிகை அந்த விஷத்தை தன் கையில் இருந்த அமுதத்தால் முறித்து பிறகு அந்த நஞ்சை இறைவன் சிவபெருமான் உண்டார். அதனாலேயே இத்தலத்தை இறைவன் நீலகண்டர் என பெயர் பெற்றார். இறைவன் விடமுண்ட பொழுது தேவி தன் கரத்தால் அவருடைய கழுத்தை பரிசித்த ஸ்தலம் என்பது ஐதீகம். அமிர்தத்தை தன் கையில் வைத்திருந்த காரணத்தால் இறைவி அமிர்தகரவல்லி என பெயர் பெற்றார். மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. கோபுர வாயில் கடந்து உள்ளே சென்றால் இடதுபுறம் ஸ்தலமரம் இலுப்பை உள்ளது. பிரகாரத்தில் பீமன், நகுலன் பூஜித்த லிங்கங்களும், அடுத்து திரௌபதி வழிபட்ட வலம்புரி விநாயகரும், வலதுபுறம் அமிர்தகரவல்லி அம்பாள் சந்நிதியும் இருக்கின்றன. இடதுபுறம் சுப்பிரமணியரும் மகாலட்சுமி சந்நிதிகளும், அடுத்து சகாதேவன் லிங்கமும் உள்ளது. வலம் முடித்து படிகளேறி மேலே சென்றால் நேரே சுவாமி நீலகண்டேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். தர்மர் வழிபட்ட நீலகண்டேஸ்வரர், அர்ஜுனன் வழிபட்ட படிக்கரைநாதர் ஆகிய இருவரும் மற்ற பிரதான மூர்த்திகளாக வழங்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு எதிரில் மட்டுமே நந்தி இருக்கிறது. நீலகண்டேஸ்வரர், படிக்கரைநாதர் இருவருக்கும் அம்பிகை சந்நிதிகள் உள்ளன. பீமன் வழிபட்ட சிவன் பதினாறு பட்டைகளுடன் ஷோடசி லிங்கமாக காட்சி தருகிறார். பதினாறு செல்வமும் பெற இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். சகாதேவன் வழிபட்ட முக்தீஸ்வரர் தெற்கு நோக்கி இருக்கிறார். சாஸ்திரம், ஜோதிடம் கற்பவர்கள் இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமானை திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். வடக்கு பிராகாரத்தில் முருகர் சந்நிதி இருக்கிறது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலே காட்சியளிக்கிறார். உற்சவர் வில்லேந்திய வடிவத்திலே எழுந்துள்ளிருக்கிறார். திருப்புகழில் தற்பொழுது கேட்ட பாடல் உள்ளது. இதில் கடைசி வரி திருத்தணிப்பதி பெருமாளே என்று பாடபேதம் உண்டு என்றும் சொல்லுகிறார்கள். செய்ப்பதி தலத்தினை உரைத்து துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ என்று வேண்டுதலை வைத்திருக்கிறார் அந்த பாடலிலே. தணிகைமணியார் தமது உரையில் குறிப்பிடுவது, அருணகிரிநாதர் வரலாறு என்னும் புத்தகத்தில் திருமண்ணி படிக்கரையில் அருணகிரியாருடைய கனவில் முருகன் தோன்றி திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள வயலூரில் உள்ளோம், நமது திருப்புகழை நித்தம் பாடும் அன்பே அத்தலத்திலே பிரசாதிப்போம், நீ அங்கு வருக என கட்டளையிட்டு மறைந்தார். அருணகிரியார் விழித்தெழுந்து, பெருமாளே, நீ அடியேற்கு புலப்பட வைத்த வயலூரை என்று காண்பேன், உன் திருப்புகழை நித்தம் பாடும் பாக்கியத்தை என்று பெறுவேன் என உள்ளம் உருகி பொய்யற்பொழில் வயற்பதி நலப்படு வியத்தோடு புலப்பட எனக்கருள் பெருமாளே என்றும் செய்ப்பதி தலத்தை துதித்து ஒரு திருப்புகழ் பகர்வேனோ என்றும் போற்றினார். இந்த வேண்டுகோள் வயலூரில் நிறைவேறிற்று என்பது திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பது செய்ப்பதியில் தந்தவன் நீயே என்று கோல குங்கும எனும் திரு ஆவினன்குடி திருப்புகழிலே பாடுகிறார். திருவுருப எனும் வயலூர் திருப்புகழிலே கனவில் ஆள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணை பாரி கூர் ஏகமுகமும் வீரம் மாறாத கழலும் நீப வேல்வாகும் மரபேனே என்று தமது கனவிலே வந்து ஆண்டு கொண்டதை குறிப்பிடுகிறார். சுந்தரர் இத்தலத்தை இறைவன் மேல் பாடியருளிய முன்னவன் எங்கள் பிரான் என்னும் பதிகம் ஏழாம் திருமுறையிலே இடம்பெற்றிருக்கிறது. முருகாசரணம். முகராமார்ப்பணமஸ்து. முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. ஓம் நம சிவாய.
பிரம்மபுரத்தின் பாலராவாயர் அருளிய கோளறு பதிகத்தின் ஐந்து பாடல்களுக்கு விளக்கத்தை இதுவரை பார்த்து இன்று அவர் அருளால் ஆறாம் பாடலின் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். வாளரியதளதாடை வரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். பாடல் பொருள்: வாழ்வரி ஒளி பொருந்திய வரிகளை உடைய அதழ் அது ஆடை புலித்தோல் ஆடையும் வரி கோவணத்தர் வரிந்து கட்டிய கோவண உடையும் அணியும் சிவபெருமான் நான்மலர் வன்னி கொன்றை நதி சூடி அன்றலர்ந்த மலர்கள் வன்னி கொன்றை கங்கை நதி ஆகியவற்றை தன் முடிமேல் சூடிக்கொண்டு மடவாள் தனோடும் உடனாய் உமையாளோடு வந்து உளமே புகுந்த அதனால் என் உள்ள புகுந்த காரணத்தால் கோளரி வலிய சிங்கம், உழுவை புலி, கொலை யானை கொலை செய்யும் யானை, கேழல் பன்றி, கொடு நாகமோடு கரடி ஆளரி கொடிய பாம்பு கரடி ஆகியன நல்ல நல்ல நல்லனவே செய்யும் அடியார் அவருக்கு மிகவே அவை நல்ல நல்ல சிவனடியார்களுக்கு மிகவும் நலத்தையே கொடுக்கும். பொழிப்புரை: தாருகவனத்து முனிவர்கள் அறியாமையால் ஆபிச்சார ஹோமம் வளர்த்து அகங்காரத்தால் உண்டு பண்ணி ஏவிவிட்ட புலியை மெல்ல பிடித்து முக்தி கொடுத்து நெருப்பிலிருந்தும் பிறந்ததனால் ஒளிமிகுந்த அதன் வரிகள் கொண்ட தோலை ஆடையாக அணிந்தவரும் பசும் சாணத்தால் ஆன விபூதியை வரிகளாய் அணிந்தவருமான முழுமுதற் கடவுளான முக்கண்ணனார் பார்வதி தேவியுடனும் கூடியிருந்து அன்றைய பொழுதில் மலர்ந்த மலர்களான ஊமத்தை எருக்க மலருடன் வன்னி இலை கொன்றை மலர்களோடு கங்கை நதியையும் அமர்த்தி கொண்டு என் உள்ளமெனும் ஆலயத்திலே அமர்ந்திருப்பதனால் சீறிப்பாயும் சிங்கம், கொடிய புலி, கொல்லும் யானை, குத்தி கிழிக்கும் காட்டுப்பன்றி, கொடிய விஷம் நிறைந்த நாகம், நீண்ட நகங்களால் கண்களை குத்தும் கரடி, குரங்குகளையே அடித்து உண்ணும் மனித குரங்கு, கூடவே சாதாரண குரங்குகளும் இவை போன்ற எல்லாமே சாந்தமே உருவாகி நல்லன நல்லன மிக மிக நல்லனவே பரம சிவனடியார்களுக்கு செய்யும். சிவபெருமானுடைய அணிகலன்களை அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியன் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் என்று போற்றுகிறார். வாழ்வரி அதளது ஆடை. சிவபெருமானின் வீர திருச்செயல்களில் ஒன்றான புலித்தோல் தரித்த செயலை இங்கு போற்றுகிறார் சம்பந்தர். தாருகவனத்து முனிவர்கள் அறியாமையால் அன்றொரு நாள் சிவபெருமான் மீது புலி ஒன்றை ஏவினர். அவர் அந்த புலியினை எதிர்கொண்டு தாக்கி வீழ்த்தி அதனை கொன்று அந்த புலியின் தோலை ஆடையாக அணிந்தார். இந்த நிகழ்வினையே சுந்தரமூர்த்தி நாயனாரும் புலி தோலை அரை கசைத்து என்று பாடியிருப்பதை இங்கு பார்க்க வேண்டும். இதே போல கஜமுகாசுரனை அழித்த வீரச் செயலை அருணகிரிநாதர் கரித்தோல் உரித்தார் விரித்தார் தரித்தார் என்று சரத்தே உதித்தாய் எனும் திருப்புகழிலே பாடுவார். அப்படி பாய்ந்து வந்த புலியை வென்று கொன்ற வலிமை வாய்ந்த சிவபெருமான் நம் வாழ்வில் புலியை போன்ற கடும் துயர் வந்து நம்மை அச்சுறுத்தினாலும் அந்த துயரை தடுத்து நம்மை ஆட்கொள்வார் என்று இந்த பாடலின் மூலம் தெளிவிக்கிறார் நம் ஆளுடை பிள்ளை. இதே பாட்டின் இறுதியில் யானை, பன்றி, நாகம், கரடி, சிங்கம் போன்ற எந்தவித விலங்குகளினாலும் நமக்கு இடர் ஏற்படாது என்று கூறுவதை காணலாம். இதே கருத்தை அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில் சலம் காணும் வேந்தர் தமக்கு மஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே என்று கந்தர் அலங்காரத்தின் நூற்பயனாக சொல்லுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். ஓம் நம சிவாய.